அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹுவை தவிர கடவுள்களாக கருதப்படக்கூடிய அனைத்தும் அற்பமானவை. இத்தகைய கீழான எண்ணங்களில் இருந்து அவன் வெகு தொலைவில் இருப்பவன். அவனால் படைக்கப்பட்ட எதுவும் அவனுக்கு நிகராக முடியாது. அவனே வணக்கத்திற்கு உரிய இறைவன், நிகரற்ற நாயன், எல்லாவற்றிலும் மிக பெரியவன். Ya Kabeer என்று தினமும் இருநூற்றி முப்பத்தி இரண்டு தடவை ஓதி வந்தால் இறைவன் மீதான நம்பிக்கையும் சன்மார்க்கத்தின் மீதான பற்றுதலும் அதிகரிக்கும். குதர்க்க வழியில் இருப்பவர்களையும் நேரான வழியில் செலுத்தும். இதனை அதிகம் அதிகமாக ஓதி வந்தால் மக்களின் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் மேலோங்கும், கண்ணியம் அதிகரிக்கும். வேலை இல்லாமல் இருப்பவர் சூரியன் உதிக்கும் நேரத்தில் இதனை ஐநூறு தடவை ஓதினால் விரைவில் நல்ல வேலை கிடைக்கும். ஒவ்வொரு ஃபர்தான தொழுகைக்கு பிறகு இதனை இருநூற்றி முப்பத்தி ரெண்டு தடவை ஓதி வந்தால் கஷ்ட வாழ்வு விலகி வள வாழ்வு கிடைக்கும். மகிழ்ச்சி குறையாத மனநிலை அமையும். துவா கேட்பதற்கு முன்பு பத்து முறை சலவாத்தும் Ya Kabeer என்று இருநூற்றி முப்பத்தி ரெண்டு முறையும் அடுத்து பத்து முறை சலவாத்தும் ஓதிக்கொண்டால் கோரிக்கை நிறைவேறும். விஷ ஜந்துக்கள், கொடிய மிருகங்கள் உள்ள இடங்களுக்கு செல்வதற்கு முன்பாக இதனை இருநூற்றி முப்பத்தி ரெண்டு தடவை ஓதிவிட்டு சென்றால் அவற்றால் எந்த தீங்கும் செய்ய முடியாமல் போகும். கெட்ட எண்ணம் உள்ள துஷ்டர்கள் விலகாமல் விடாப்பிடியாக ஒட்டிக்கொண்டு தொல்லை செய்து கொண்டிருந்தால் இரண்டு ரகாத் நஃபில் தொழுது Ya Kabeer என்று நானூற்றி அறுபத்தி நான்கு தடவை ஓதிய பின் பிரார்த்தித்தால் அந்த கோரிக்கையை அல்லாஹ் நிறைவேற்றுவான். ஏதேனும் ஒரு பதவியை விரும்பி அதற்கான முயற்சியில் ஈடுபட்டுள்ளவர் சுபுகு தொழுத பிறகு இதனை தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு தடவை தினமும் ஓதி வந்தால் எண்ணம் ஈடேறும். தஹஜ்ஜத் தொழுதுவிட்டு இதனை ஆயிரம் தடவை ஓதுவதை வழக்கமாக ஆக்கிக் கொண்டால் அல்லாஹ்வின் நேசம் கிடைக்கும். அவனது திரு பொருத்தத்தை பெறும் வகையிலான நல்வாழ்வை தந்தருள்வான்.